சிக்கன் சுவையில் காளான் கிரேவி செய்வது எப்படி? ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. அதை ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா சூடாகணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம ஒரு 2-3 பட்டை, கிராம்பு ஒரு 4, சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூனு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 2லேருந்து 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது இதோட ஒன்றா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா எண்ணெயிலே பொரிய விடுங்க. இப்போது நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இப்போயே சேர்க்கறது எதுக்குன்னா, இது வந்து இந்த எண்ணெய் வந்து வெங்காயத்தில் நம்ம வதக்கும் போது அதிக எண்ணெயை இழுக்காது. இந்த வெங்காயம் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போது இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போது இதோட கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு 3 கொத்தளவு சேர்த்துக்கோங்க. நல்லா fresh ஆன பச்சை கருவேப்பிலையாக வந்து சேர்த்துக்கோங்க. இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சேர்க்கும்போது ரொம்ப உடம்புக்கும் நல்லது. இதை நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி ஒரு 2 தக்காளி பொடியாக கட் பண்ணது நான் எடுத்து சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளினா 3 சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இது எல்லாமே இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வதங்கி வரணும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து மசிஞ்சிடணும். இப்படி மசிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து தான் ஒவ்வொன்றா சேர்த்தணும். இப்போ நம்ம இதை மசிஞ்சதுக்கப்புறம் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, சிக்கன் தூள் 1.5 ஸ்பூனு, அதே மாதிரி மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூனு, இதெல்லாம் வந்து இதோட ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக நம்ம வந்து இதை கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா ஐட்டங்கள் எல்லாமே இந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து வதங்கணுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிற்பி காளான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காளானை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மொட்டு காளான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, குண்டு குண்டாக இருக்கும் இல்லைங்களா, அது இது எல்லாமே ஒரே டேஸ்ட்டு தாங்க கொடுக்கும். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இதை வந்து எல்லாத்தையும் நம்ம போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி மசாலாவோட ஒன்றா நல்லா பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து பெரட்டி விடுங்க. இந்த மசாலா ஃபுல்லாக வந்து இந்த காளானில் இறங்கணும். இப்படி நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷம் விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து எண்ணெய் விடும். எண்ணெய் விடும்போது நீங்கள் கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. இது கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி டைமில் உப்பு தேவையான பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ மூடி போட்டு மூட்டிடலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம். நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்ப்போங்க. இப்போது காளான் பாருங்கள், நல்லா வந்து அந்த தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெயெல்லாம் அப்படியே வந்து சைடாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுருங்க. பாருங்கள், கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை வந்து இதோட ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்படி நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சூப்பரான சுவையான சிக்கன் ஸ்டைலில் ஒரு காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தில் சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.